வணக்கம். semmai ஆற்றுப்படை ஊர் திரும்பி தற்சார்பு வாழ்க்கை வாழ விரும்புவோருக்கு வழிகாட்டிட்டு வருது. கடந்த ஆண்டு ஏப்ரல் 5, 6, 7 ஆகிய தேதிகளில் ஆற்றுப்படை நேரடி நிகழ்வு நடந்தது. இதுல ஆற்றுப்படைக்காக வந்தவங்களுக்கு நேரடி ஆலோசனை வழங்கினார் ஆசான். ஒவ்வொருவருடைய இயல்பிலிருந்து எழும் திறன் என்ன என்பதை கண்டறிந்து ஆலோசனை சொல்லிட்டு இருக்காரு. வேளாண் பயிற்சி, தச்சு பயிற்சி, சிரட்டை பயிற்சி இது எல்லாமே ஆற்றுப்படைக்கு வந்தவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. வேளாண் பயிற்சி semmaivanamத்தில் சிறுமலையிலெல்லாம் வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி சிரட்டை பயிற்சியிலும் தச்சு பயிற்சியிலும் ஆற்றுப்படை மூலமா மக்கள் கலந்துக்கிட்டாங்க. சென்னையில ஆற்றுப்படையின் தொழில் கழக கூடல் வரும் மார்ச் 22 சனிக்கிழமை அன்று நடைபெற இருக்கு. அது குறித்து ஆசானுடன் உரையாடலாம். வணக்கங்க.
வணக்கம் ஸ்ரீ செல்வி.
இந்த மாதம், அதாவது மார்ச் 22 அன்னைக்கு தொழில் கழக கூடல் நடக்க இருக்கு. இந்த நிகழ்வு எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லுங்க.
தொழிற்கழகம் என்பது ஊர் திரும்பிய பின்னர் நம்முடைய மக்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அவர்களுக்குரிய ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கானது. அது வந்து பல ஆண்டுகளுக்கு முன்பே தொழிற்கழகம் தொடங்க வேண்டும்னு பேசிட்டு இருந்தோம். முறையாக அது நிகழலை. அதை படிப்படியாக அதிலிருந்து நிறைய பாடங்கள் கற்றுக்கொண்டு இப்போ அது ஒரு தொடக்க கட்ட வடிவத்துக்கு வந்திருக்கு. அது இன்னுமே வளர்ச்சி அடைய வேண்டியிருக்கு. ஆனால் ஒரு ஒத்துழைப்பு வழங்குதற்கான ஒரு தொடக்கம் இப்பொழுது இருக்கு. அது இந்த தொழிற்கழகம்னு ஒன்று இருக்கிறது தெரியாது மக்கள், நம்ம மக்களுக்கு அது தெரியாது. அதை முதல்ல அறிமுகப்படுத்தணும். இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறதுன்னு தெரிஞ்சாதான் அதில் இணைத்தங்க பலர் ஊர் திரும்பி தொழில் செய்துட்டு இருக்கிறவங்க, நமக்கு தெரியாதவங்க கூட அதில் இணைச்சுப்பாங்க. அப்புறம் அந்த தொழிற்கழகத்துக்கும் பல ஒத்துழைப்புகள் தேவைப்படும். அப்போ அந்த கழகத்தில் இருப்பவர்கள் பொருட்களை செஞ்சிட்ருக்காங்க,
சரிங்க.
பொருள்கள் ஆக்கம் பெறுகின்றன, அதெல்லாம் விற்பனை ஆகணும். அந்த மாதிரி அதில் பணியாற்றுவதற்கு ஒரு நிகழ்வுன்னா அதில் பணி செய்வதற்கு பல பேர் வேணும். இப்படி அந்த தொழில் கழகத்திற்கும் ஒத்துழைப்புகள் வேணும். இப்போ இப்படி ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சாதான் இதெல்லாம் நிகழும்ன்றதுனால சென்னையில் நிகழ்வே எதற்கானது அப்படின்னு நம்ம தொழிற்கழக கூடல்
சரி.
அப்படின்னு நம்ம முன்னெடுக்கிறோம். இது வந்து ஆற்றுப்படை நிகழ்வு. ஆற்றுப்படை வந்து கடந்த, நீங்கள் சொன்னபடி கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இருந்தது. இது இந்த மார்ச், அதாவது ஒரு சரியா ஒரு ஓராண்டு நிறைவு என்று சொல்லலாம். அந்த ஆற்றுப்படைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 95 பேரோ 100க்கும் கொஞ்சம் கூடுதலான மக்கள் நினைக்கிறேன் வந்திருந்தாங்க. அதில் எல்லாரும் ஊர் திரும்புவதற்கான முனைப்பில் இல்லை, ஆனால் ஒரு அறிமுகத்துக்காக வந்திருந்தாங்க. அதில் ஒரு சிலர் நல்ல கூடுதல் ஈடுபாட்டோட ஏதாவது ஒரு வழிகாட்டினா செய்யலாம் அப்படின்ட்டு இருந்தவங்களுக்கு நம்மளால் அதில் நமக்கு எவ்வளோ இயலுமோ அதை செஞ்சோம். அவங்கள பலர் தொழில் செய்கிறாங்க. இப்போ அவங்கள நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் இல்லையா? நம்ம ஆற்றுப்படைக்கு வந்தாங்க, ஒரு வழிகாட்டினோம், அவங்களும் ஏதோ ஒன்று ஈடுபட்டு ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அப்படியே விட்டுறக்கூடாது. இப்போ அவங்கள அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். இப்போ இதுதான் வந்து இந்த ஓராண்டில் ஆற்றுப்படை செயல் திட்டத்தின் வழியாக நிகழ்ந்த ஒரு விளைச்சலை நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அதுதான் இந்த நிகழ்வு, சென்னையில் நடக்க போகிற நிகழ்வு. இதில் ஒரு பட்டியலாக பார்த்தா ஒரு 25 பேருக்கு சற்று கூடுதலாக வர்றாங்க. அவ்வளோ பேர் தொழில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ ஒரு சிலர் ஆற்றுப்படைக்கு தொடர்பு இல்லாமல் தனிப்பட்ட முறையில் அவங்களே இந்த கொள்கைகளில் ஈடுபாடு கொண்டவங்க, அவங்களே தொழில் செய்கிறவங்களும் இருக்காங்க. எல்லாருமே ஆற்றுப்படைக்கு வந்தவங்க கிடையாது. ஆனால் பெரும்பகுதியினர் ஆற்றுப்படை வழியாக தொழிலுக்கு திரும்பிய தொழில் செய்ய தொடங்கினவங்க. இதுதான் இந்த நிகழ்வை பற்றிய அறிமுகம் சீர்.
தொழில் கழகத்தை பத்தி சொன்னீங்க, அதோட செயல்பாடுகள் என்னன்னு சொல்லுங்க.
தொழில் கழகம் என்பது அது நம்ம நல்ல நிறைய அதில் விரிவாக உரையாட வேண்டியிருக்கு. அதில் நிறைய பல அடுக்குகளாக பணிகள் இருக்கு. அது ஒன்று வந்து தொழில் அறிமுகம், மக்களுக்கு இந்த தொழில் இருக்குன்றதை அறிமுகப்படுத்துது. ரெண்டாவது அதில் பயிற்சிகள் வழங்குவது. அப்புறம் அது அவங்க அந்த தொழிலில் ஈடுபடுவதற்கு உரிய ஒத்துழைப்பு ஏதேனும் யாருக்காவது தேவைப்பட்டா அதை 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 நம்மால் எந்த அளவு இயலுமோ அதை வந்து செய்கிறது. அப்புறம் அவங்க வந்து அந்த தொழிலில் ஈடுபட்டு அதிலிருந்து ஒரு பொருளாக்கம் நிகழும்போது, பொருள் ஆக்கும்போது அதை அங்கே தான் பெரும்பணி இருக்குது. அதை விற்பனைக்கு எடுத்துகிட்டு போகணும். அதை அப்போ அந்த அதற்குன்னு ஒரு பெரிய கட்டமைப்பு தேவைப்படுது. நம்ம இப்போது அங்கங்கே கூடல்கள் நிகழ்த்து தொடங்கியிருக்கோம். உணாக்காப்பு வச்சு, உணாக்காப்புக்காகன்ட்டு அங்கங்கே கூடல், இப்போ கற்பூர் குழம்புக்காகவும் ஒவ்வொரு திங்களும் பல இடங்களில் வந்து தொடங்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா, இது போக அஞ்சல் வழியாக பொருட்களை அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகள் படிப்படியாக செஞ்சிட்ருக்கிறோம், படிப்படியாக செய்கிறோம்.
சரி.
இப்போ இது எல்லாவற்றையுமே ஒருங்கிணைக்கிறது தொழில் கழகம்.
ம்.
நீங்கள் ஒருத்தவங்க வர்றாங்கன்னா அவங்களுடைய விருப்பம் என்ன, அதுக்கு என்ன பயிற்சி, அந்த தொழில் நேர்த்தி, பொருளாக்கம், வழங்கல் எல்லாத்தையுமே பார்க்க வேண்டியிருக்கு. அதான் நான் சொன்னேன், இவ்வளவும் இப்போ நம்ம முறையாக செய்துட்டல, ஆனால் இவ்வளவையும் செய்ததுனால தான் இந்த இத்தனை பேர் ஏதோ ஒரு வகையில் பற்றாக்குறையாக கூட செய்திருக்கிறோம்.
ம்ஹ்ம்.
அதனால தான் இன்னைக்கு ஒரு 25 பேருக்கு மேலே ஒரு தொழிலாக்கத்தோட பொருளாக்கத்தோட வர்றாங்கன்னா, இந்த படிநிலைகளில் பல பற்றாக்குறைகளோட ஆனால் நம்ம செஞ்சிருக்கிறோம் இந்த ஓராண்டு காலத்தில், இல்லையா?
ம். ம். ஆமா.
அது அது இதை வந்து நேர்த்தியாகவும் நல்ல முறையாகவும் எடுத்து செய்கிறது தான் தொழில் கழகம்னு தனியாகவே இப்போ பிரிச்சிட்டோம். இப்போ ஆற்றுப்படையிலேருந்து இப்போ என்ன பிரியுதுன்னா தொழில் கழகம்னு தனியாக ஒன்று பிரியுது.
சரிங்க. சரி.
ஆற்றுப்படைன்றதுக்கு வேலை அதிகம், அதுவே ஒரு தொடர்ச்சி.
ம்.
உங்களுக்கும் நீங்களும் மலரி இந்த ஆண்டு அந்த ஓராண்டு காலத்தில் அந்த தொடர்ச்சி பார்த்துக்கிட்டீங்க.
ஆ.
அதுலேயே எத்தனை முறை அழைப்பு, நம்ம இணைப்பழைப்பிலே மக்களை ஒரு இரு முறை இணைப்பழைப்பில் பேசணும், நேரடியாகவும் வந்தோம், வர சொன்னோம் இல்லையா?
ம். ஆமா.
அப்புறம் தனித்தனியாக தொடர்பு கொண்டு இப்போ என்னாச்சு, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு நம்ம கேட்டுட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ அதுலேயே அவ்வளோ பணி இருக்கும்போது தொழில் செய்ய தொடங்கின பிறகு ஆற்றுப்படையில் இருக்கக்கூடிய எந்த பொறுப்பாளராலையும் அதை ஒருங்கிணைக்க முடியாது.
ஆமா. நிச்சயம்.
அப்போ அங்கே வந்து தேவைப்படுறது என்னென்னா இன்னொரு அமைப்பு. அதனால தான் நம்ம தொழில் கழகம் அப்படின்னு நம்ம தொடங்கி இருக்கிறோம்.
சொல்லுங்க.
இதுதான் அதோடைய செயல்பாட்டு தேவை.
சரிங்க. சரி. கடந்த முறை ஏப்ரல் மாதம் வந்தவங்கள்ல சிங்காரவேலன். அவர் பனை பணியில ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அஞ்சரை பெட்டி, அப்புறம் பனையிலேயே வந்து கதவு, நாற்காலி இதெல்லாம் பண்ணி semmai அங்காடிக்கு கூட குடுத்துட்டு இருக்காரு. நம்ம மக்கள் நிறைய பேர் அவங்க கிட்ட வாங்கியிருக்காங்க. பனையில மட்டுமே மரப்பொருட்கள் ரொம்ப தரமா பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் சுப்லக்ஷ்மி திருநெல்வேலி. அவங்க வந்து அப்பளம். இப்ப நம்ம கடையில கிடைக்கிற அப்பளங்கள் பற்றி நமக்கு தெரியும். அதுக்காக நீங்க அப்பளம் போட சொல்லியிருந்தீங்க. அவங்களும் அப்படிதான். இப்ப வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் நிறைய பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. கௌரி நாமக்கல். அவங்களும் விளக்கெண்ணெய், திருநீர், கொசு விரட்டி, நெல்லி இலகம் இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. பிறைமகன் நாற்று பண்ணை வச்சிருக்காரு.
அதுல பல வகையான நாற்றுகள், விதைகள்லாம் தேடி சேகரித்து பண்ணிட்டு இருக்காரு. தின்பண்டம்னு பார்த்தோம்னா செம்மலர் தஞ்சையிலிருந்து அவங்க தின்பண்டங்கள் பண்றாங்க. அதுக்கப்புறம் செல்வா காவிலிபாளையம், அசோக் சிறுமுகை, இவங்க 2 பேரும் தின்பண்டத்தோட சேர்த்து அந்த இட்லி பொடி, சாம்பார் பொடி, நொறுவல், முறுக்கு, அந்த எள்கடலை உருண்டைகள், அதிரசம் இதெல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அமிர்தலிங்கம் உடுமலையிலிருந்து அவங்க துணிப்பைகள், அமிர்தலிங்கமும் மேனகாவும் அவங்க துணிப்பைகள் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மணிகண்டன் பல்லடத்துல இருந்து அவர் சிரட்டை தொழில்ல நிறைய அணிகலன்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கோவையில பழச்சாறு கடை வச்சிருக்காரு. சேலத்தை சேர்ந்த நித்யாவும் அப்படிதான் சிரட்டையில நிறைய அணிகலன்கள் பண்ணிட்டு இருக்காங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்த இளையராஜா அவரு அந்த கலர்ச்சிக்காய் தூளும் இலவம்பஞ்சு கொட்டை அதுவும் பண்ணிட்டு இருக்காங்க. கோவையை சேர்ந்த நர்மதா ஊறுகாய், பல்பொடி, குளியல் பொடி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வினோத் அவர் வந்து பட்டினத்தார் பயிலகத்துல பொறுப்பாளரா இருக்காரு. இந்த மாதிரி ஆற்றுப்படையில போன முறை வந்தவங்க. இவங்கெல்லாம் தொழில் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். மற்றவர்கள் இடம் பார்க்கறதுக்காக வந்தவங்க, அதுக்கான ஆலோசனை வாங்கியிருக்காங்க. வேளாண்மை செய்யறேன்னு சொன்ன பல பேருக்கு காய்கறி பயிரிடுதல், மரம் வளர்ப்பு, நாற்று பண்ணை அமைத்தல், ஆநிரை வளர்ப்பு முறை, இந்த மாதிரி பல வழிகாட்டல்கள் இன்னும் கொடுத்துட்டு இருக்கோம். சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி நகரத்தில் இருந்த மக்கள் அவங்க மனதின் அடிப்படையில் நெருக்கமா இருக்கக்கூடிய ஊருக்கு ஒருமித்த கருத்துடைய உறவுகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு 5-6 பேர் சேர்ந்து இடம் வாங்கியிருக்காங்க. இதுவே ஒரு நல்ல தொடக்கம்னு சொல்லலாம்.
ஆமா, நீங்க கொடுத்த இந்த பட்டியல் ஒரு பக்கம் இருந்தாலும் இதுல இந்த தொழில் கழகத்தோட பொறுப்பாளர்னு நான் இப்போ வந்து முகிழ்ன்ற பெண்ணு தான் இருக்காங்க அந்த தொழில் கழகத்துக்கு.
ஆமாங்க.
அதுல என்னன்னா அவங்களும் ஆற்றுப்படைக்கு வந்தவங்க தான்.
ஆமா.
உங்களுக்கு தெரியும், அங்க இருந்த எல்லாருக்கும் தெரியும். அவங்க அந்த ஆற்றுப்படை சந்திப்புக்காக வந்து அவங்க அப்பாவோட வந்தாங்க.
ஆமாங்க.
அப்போ அதே நேரத்தில் இன்னொரு இளைஞரும் ஆற்றுப்படைக்காக வந்திருந்தார்.
ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்வதற்கு அடிப்படையாக இருந்தது அதுதான், அந்த ஆற்றுப்படை நிகழ்வு தான்.
ஆமா.
இப்ப அதனால இப்போ முகிழ் வந்து இதுக்கு தொழில் கழகத்துக்கு பொறுப்பாளராக இருக்கிறது அவரு பொருத்தமா இயல்பா
ரொம்ப பொருத்தமா. ம்.
அந்த பையன் அவர் நலன், அவங்க நலன்ற இளைஞரும் முகிழும் இன்னைக்கு நிறைய semmai பணிகளில் ஒருத்தரும் ஒரு துறையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
ஆமாம், அது சிறப்பாக அந்த திருமணமும் எளிமையாக இயல்பாக முடிஞ்சது.
ம்.
அது ஒரு மன நிறைவான நிகழ்வு தான் ஆற்றுப்படையில் இருந்ததில்.
நிச்சயமா.
அப்புறம் இப்போ சொல்லப்போனால் இவர் இதில் இன்னொன்று பெயர் வெளிவராமல் ஆனால் இதற்கு உழைத்த ஒரு நபரை, ஒரு பெண்ணுன்னா அது சாந்தி சொல்லலாம். இப்போது சிங்காரவேலன் பனை தச்சு செய்யணும்னு நம்ம அதில் நம்ம அவரை ஈடுபட சொல்லும்போது அவருக்கு ஒத்துழைப்பாக நம்மை பொறுத்தவரை நம் தரப்பிலிருந்து ஒருங்கிணைப்பு பொறுப்புன்னு யாரை சொன்னோம்னா சாந்தி தான் சொன்னோம்.
ஆமா. ம்ஹ்ம். ஆமாங்க.
அவங்க ஒரு தொடக்க நிலை வரைக்கும் அவருக்கு ஒரு நல்ல துணையாக நின்னாங்க.
நிச்சயமா. பிறைமகன் கூட நாற்றுப்பண்ணையில ரொம்ப துணை.
ஆமாம். பிறைமகனோட நாற்றுப்பண்ணையை அவரும் ஆற்றுப்படைக்கு வந்திருந்தார். அப்போது நம்ம அதுக்கு இந்த பொதுவாக பிறைமகனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓராண்டு திட்டம் சொல்லிடுவோம். அதுக்கு தேவையான அதுக்கு நம் தரப்பில் என்ன ஒத்துழைப்பு வழங்க முடியுமோ செஞ்சிடுவோம். அப்போ கடந்த ஆண்டு வந்து அதில் சாந்தியை தான் பிறைமகனை பார்த்துக்க சொன்னோம்.
ம்.
நீங்கள் கொஞ்சம் நல்லா இவங்க அவரோட சேர்ந்து அந்த ஒரு புதுச்சேரி பக்கத்தில் உள்ள ஒரு காட்டுக்கு போய் விதை சேகரிப்பு செய்திருக்காங்க.
ஆமா. ம்.
அவரோட நாற்றுப்பண்ணை வந்து ஒரு தொடக்க நிலையில் அவருக்கு பல ஒத்துழைப்புகள் கொடுத்து இன்னைக்கு அது இப்போ அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்கு.
ம்.
பிரேமோகனோட நாற்றுப்பண்ணை வந்து இன்னும் விரிவாக்கம் செய்வதற்கான இதில் இருக்கிறோம்.
ம்.
நம்ம இப்போ வந்து இந்த கூட சந்திச்சார் வந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம்.
ம்.
அது மாதிரி சாந்தி வந்து ஒரு அதில் ஒரு சந்திக்கணும்னு வந்திருந்தாங்க ஆற்றுப்படைக்கு, என்னை சந்திக்கிறதுக்குன்னு வந்தாங்க.
ம்.
ஆனால் நான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 2 வேலைகள் கொடுத்தேன்.
சரி.
இதெல்லாம் ஒரு குறிப்பிடத்தக்க ஒத்துழைப்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் அரவணைப்பாக இருக்கிறதுக்கான ஒரு ஒத்துழைப்பு, அதெல்லாம் சாந்தியை குறிப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா? அப்புறம் பொறுப்பாளர்கள்ன்ற அடிப்படையில் நீங்களும் மலரியும் அதை ஒருங்கிணைச்சிங்க. அது இன்னைக்கு ஒரு ஆண்டில் ஒரு சில குடும்பங்களுக்கான ஒரு தொழில் வழிகாட்டுதல் என்ற அளவுக்கு அது ஒரு விளைச்சலை கொடுத்துருக்கு. இது இன்னும் தொடரணும். நிறைய இப்படி உங்களை போன்ற நிறைய பேர் வரணும், நிறைய பேர் ஈடுபடணும். அதுதான் நம்முடைய விருப்பம்.
எனக்கு அதில் வந்து தொழில் செய்கிறவங்கள வந்து என்னன்னா, இந்த அப்பளம்
ம். ஆ.
வத்தெல்லாம் நீண்ட கால ஏக்கம், நான் முறையாக அப்பளம் எதுவும் கிடைக்காதான்னு பார்த்தா அவங்க
ம். ஆமாங்க. இப்ப கடையில கிடைக்கிறது எல்லாமே இந்த சோடா உப்போட தான் கிடைக்குது.
ஆமாம், இப்போ அதை அவங்க செய்கிறாங்க.
நம்ம மக்கள் யாராவது செய்யணும். ம்.
நிறைய நல்ல ஒரு முன்னேற்றம். இந்த அப்பளம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சிரட்டை அணிகலன்கள் செய்கிறவங்க அதிகமாயிட்டாங்க.
ம்.
விதை அணிகலன் செய்கிறவங்க இப்போ கொஞ்சம் அதிகமாயிட்டாங்க.
ஆமா.
நம்ம பிள்ளைங்களே பார்த்தா அது இது ஏதோ ஒரு விதையை தோடா செஞ்சு போட்டுட்டு தெரியுதுங்க.
ஆமா. ஆமா.
ஏதோ ஒரு சிரட்டையில் வளையல் போட்டுட்டு பார்க்கறதுக்கு.
ஆமா. ஆமாங்க. இந்த கீ செயின் மாரிலாம் நெறைய பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
பசங்க பண்ணியிருக்காங்க.
சேலத்துக்கு போனால் அந்த நித்யான்ற பெண், அவங்க ஆற்றுப்படைக்கு வந்தவங்க. அவங்க வந்து அங்கே சிரட்டை பொருட்கள்லாம் அங்காடியில் வச்சுக்கிறாங்க இல்லையா?
ஆமாங்க. அணிகலன்கள் பண்ணிட்டுருக்காங்க. ம். ம்.
அவங்களாம் வரும்பொழுது ஏதாவது ஒரு தொழிலில் ஈடுபடணுன்ற விருப்பம்தான் இருந்துச்சு.
ஆமாங்க. அங்காடியில கொண்டு ம்.
இப்போ இந்த ஒரு ஆண்டில் இப்படி ஒரு அடையாளம் நேர்த்தி வந்துருச்சுல்ல
ம். நிச்சயமா.
இல்லையா? அதெல்லாம் இப்படி ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக சொல்லணும்னா, நீங்கள் சொன்னபடி சிங்காரவேலன் அன்னைக்கு வந்து ஒரு நம்ம ஒரு அலமாரி செய்யணுமா, இல்லை அஞ்சரை பெட்டி செய்யணுமா, என்ன வேணுமோ பனைப்பொருளில்
ம். தொடர்ந்து அங்காடியில போட்டு தான் இருக்காரு. ம்.
அது ஒரு தேர்ச்சி அடைந்த தொழில் செய்பவர் ஆயிட்டார் அவர். ஆமாம், நிறைய பேர் ஒருத்தர் சொன்னால் ஒருத்தர் விடுபடும்.
ம்.
அது மாதிரி கூடுதலாக நம்ம நெடியோன் அண்ணாவோட தோட்டத்தில் சிறுமலையில் விளையிற விளைபொருட்களையும் இப்போ நம்ம இதில் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா.
இதெல்லாம் ஆற்றுப்படை கிடையாது, அது இல்லாமல்
ம். ஆமா. கஸ்தூரி மஞ்சள் போட்டிருக்காரு.
ஆமாம், சின்னையோடது, அதாவது செம்மலர் ஓட தின்பண்டங்கள் அதெல்லாம் ஆற்றுப்படைக்கு அப்பால் நிக உள்ளது.
ம். தின்பண்டங்கள். ஆமா.
semmai பொருட்களுமே இதில் தொழில் கழகத்தில் இணைக்க சொல்லியிருக்கிறேன், இணைச்சிருக்காங்க.
சரிங்க. ம்.
அங்கே நிறைய பொருளாக்கம் இப்போ ஓரளவுக்கு முறைப்படுத்தப்பட்டு நடக்குது இப்போ.
ம்.
அந்த மாதிரி நளினி இளையராஜாவோடது உங்கள் குடும்பத்து பொருளாக்கங்களே நிறைய, ஏன்னா மரபு கூடலேருந்து செஞ்சுட்டு தானே இருக்கிறீங்க.
ம். ஆமா.
அந்த பொருட்களே அதிகம். அதெல்லாமே ஒரு மாதிரி முடங்கி கிடந்துச்சு, சரியா வெளியில் போகாமல் மரபு கூடல் நின்று போன பிறகு.
ம். ஆமா.
அதெல்லாமே இப்போ மீண்டும் ஒரு எழுச்சி பெறணும்னு தான் நம்ம விருப்பம். அப்படி அதுக்கு இது ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கட்டும்னு தான் நான் விரும்புகிறேன். இந்த சென்னை தொழில் கழக கூடல்ங்கிறது
நிச்சயம். சரிங்க.
ஏன்னா எல்லாருக்கும் ஒரு வருவாய் வேணும், ஒரு தொழில் வேணும்.
நிச்சயமா.
ஆமாம், மக்களுக்கு பொருள் வேணும். அதுக்கெல்லாம் ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கணுன்ற வேண்டுதலோடு தான் நான் அந்த நிகழ்வை முன்வைக்கிறேன். அது அந்த வேண்டுதலோடு தான் நிகழ்வுக்கு நானும் வரப்போகிறேன்.
ம். ம்.
மக்கள் இதை கேட்குற மக்களும் அந்த சென்னை தொழிற்கழக கூடலுக்கு இதே விருப்பத்தோடு வரணும்னு நான் அவங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன்.
ஒரு சில semmai நிகழ்வுகள் நுழைவு கட்டணம் இல்லாம தான் நடந்தது. இந்த முறை நுழைவு கட்டணம் பற்றி அறிவிப்பு வந்திருக்கு. அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
சென்னை மரபு கூடலை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த நுழைவு கட்டணம் வச்சிருந்தோம். அது மரபு கூடல் முடிஞ்சு அவ்வப்பொழுது ஓரிரு நிகழ்வுகள் தனித்தனியே நடக்கும்போது அது வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டோம்.
சரிங்க.
ஆனால் இப்போ என்னன்னா, சென்னையில் வந்து எல்லாமே பெரிய பொருள் செலவாகுது. ஒரு நீங்கள் அந்த நிகழ்வரங்கத்துக்கான வாடகையே ஒரு 25,000 ரூபாய் வருது. 25,000 ரூபாய் அதோட வாடகை.
சரி. ம். ம்.
அது எப்பவும் நம்ம கொடுத்தது தான். மரபு கூடல் அப்போ 22, இப்போ அது கொஞ்சம் அதிகமாயிருக்கு. மற்ற செலவுகள் இருக்கு இல்லையா, எல்லாம் சேர்த்து அது எங்கேயோ போய் நிற்கிது. இப்போது அது மரபு கூடல் வந்து ஒரு தற்சார்பான ஒரு பொருளாதார வடிவமைப்பு. அதிலெல்லாம் அவ்வளோ நேர்த்தியாக பண்ணோன்னா அதுக்கு வந்து நுழைவு கட்டணம் தான் அடிப்படை. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஒரு கடந்த சில ஒரு 3-4 நிகழ்வுகள் நடத்தினோம். அது எல்லாமே நுழைவு கட்டணம் இல்லை. அது நாம தான் வைக்கல, நான் தான் வேணான்னு சொன்னேன். ஆனால் செலவு என்ன ஆயிடுதுன்னா, நம்ம நம்ம semmai திருத்தொண்டர் காசிராமன் தான் அந்த செலவெல்லாம் ஏற்றுக்கிட்டார். இந்த முறையும் அவர் தான்
ஆமாங்க.
பதிவு பண்ணியிருக்கிறார். அது நம்ம அவரை விரும்பி தான் செய்கிறாரு. அதில் ஒன்றும் அவருக்கு வருத்தம் இல்லை, மகிழ்ச்சியாக செய்கிறாரு. ஆனால் அது ஒரு எங்கேயோ பட்டினத்தார் பயிலகம் நம்ம நிகழ்ச்சி நடத்துகிறோம், அதுக்கு அவர் எவ்வளவோ செலவு செய்து எல்லாத்தையும் அப்படியே கொடுத்துட்டாரு semmai பணிகளுக்குன்னு. ஒரு சென்னையில் நடக்கிறதுக்கும் அவரே செய்யணும்னு என்ன இருக்கு இல்லையா?
ஆமா. நிச்சயம்.
அது எனக்கு ஏற்றுக்க முடியல.
நிச்சயம்.
அது என்ன எல்லாம் எங்கே அப்போ என்னன்னா, ஒரு மனிதரை வந்து சும்மா நம்ம பயன்படுத்துகிற மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல.
ம். ம். நிச்சயம்.
அப்போ நான் அதனால தான் இந்த முறை மறுபடியும் கட்டணம் வச்சுருவோம், நுழைவு கட்டணம். இப்போ இதுலேருந்து வரக்கூடிய தொகையிலேருந்து வாடகைக்கு நீங்கள் கொடுத்தது இதை வச்சுக்கங்கன்னு திருப்பி கொடுத்தா வாங்க மாட்டார்.
நிச்சயமாங்க.
அவர் எந்த ஒரு தொகையுமே திருப்பி கொடுத்தா அவர் வாங்க மாட்டார்.
ஆ.
நீங்கள் வேற எதுக்காவது வச்சுக்கோங்க என்னன்னு சொல்லிடுவார். இப்போ நான் அதனால என்ன நினைக்கிறேன்னா, இந்த தொகையை நம்ம எடுத்துட்டு கட்டணத்திலேருந்து அதை வந்து ஒரு ஒரு வைப்பு நிதியா, இப்போ வாடகை எவ்வளோ செலுத்துகிறோமோ அது வந்துடுதுன்னு வைங்களேன், எவ்வளோ வந்தாலும் சரி அதை ஒரு வைப்பு நிதியாக வச்சுக்கிறது சென்னையிலேயே.
ம்.
அங்கே நம்ம பொறுப்பாளருங்க பாண்டியன் இருக்கிறாரு, கோமதி எல்லாம் இருக்காங்கல்ல, அது மாதிரி ஒருவேளை உபரி வந்துச்சுன்னா இதை வச்சுக்கோங்க.
சரி.
அடுத்து இங்கே நிகழ்வு நடக்கும்போது அதை அப்படியே ஒரு செலவுக்கு வச்சுக்கலாம்ல.
நிச்சயமா.
அதனால தான் இப்போ மற்ற இடங்கள்ல நடக்கிறதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் வைக்கிறது இல்லை. நான் எங்கேயும் வாடகைன்னு பெருசாக கிடையாது. சென்னை அப்படி இல்லை. சென்னையில் மட்டும் எல்லாமே பெருஞ்செலவாகுது, பெரிய செலவாயிடுது.
ம். ம்.
அதனால தான் நம்ம வச்சிருக்கிறோம்.
ஆ.
மக்கள் புரிஞ்சுப்பாங்க. நம்ம அதை சொல்ல வேண்டிய விருப்பம் இருக்கிறதுனால தான் இதை பதிவு பண்ணுறோம். மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுக்கணும். இது மாதிரியான செலவை வந்து நம்ம கூடி தான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இப்போ என்னென்னா, மரபு கூடலுக்கு அப்புறம் நிறைய பேர் புதிதாகவும் வந்திருக்கிறாங்க, நம்ம கருத்துக்களை பின்பற்றுறவங்க. அவங்களுக்கு என்னடா கட்டணம் வச்சிருக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி வரலாம் இல்லையா? அதுக்கும் பதில் சொல்லிட்டோம்னா சிக்கல் இல்லை.
நிச்சயமா.
ஆமாம், அதனால தான் இந்த விளக்கம் நம்ம உரையாடிக்கிறோம். இதுதான் காரணம். அது இப்படி வச்சதுக்கு இதுதான் காரணம்.
ம். சரி. நமது மரபை, அடையாளத்தை மீட்டெடுக்கும் இந்த செம்மை ஆற்றுப்படை செயல் திட்டம் மூலமா பல மக்கள் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இனிமேலும் பயனடைய போறாங்க. தொழில் கழகம் பற்றி விளக்கமா சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சீர்செல்வி. அனைவருக்கும் அம்மையப்பர் அருள் நிறைவதாக. வணக்கம்.